தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது தர்பூசணி. தர்பூசணியில் ஏராளமான உயிர்ச்சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. தர்பூசணியில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேல் நீர்ச்சத்து தான் இருக்கிறது. இது அனைவரும் அறிந்த விஷயம்தான். ஆனால் நல்ல இனிப்பு சுவையுடன் இருக்கும் தர்பூசணியை அதிகமாக சாப்பிட்டால் அது சில பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தர்பூசணியில் மிக அதிக அளவில் பொட்டாசியம் நிறைந்திருக்கிறது. பொட்டாசியம் பற்றாக்குறை எப்படி உயர் இரத்த அழுத்தத்திற்கு ஒரு காரணமாக இருக்கிறதோ அதே போல அதிகப்படியான பொட்டாசியம் இதய துடிப்பை சீரற்றதாக வைத்திருக்கும், இதய துடிப்பை வேகப்படுத்தும். இதனால் தர்பூசணி அதிகமாக சாப்பிடும் பொழுது அது இதய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கின்றன. அடுத்ததாக தர்பூசணி முழுக்க முழுக்க நீர்ச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம். இதில் தொண்ணூறு சதவீதம் தண்ணீர் சத்து தான் இருக்கிறது. ஏற்கனவே உடலில் நீர்ச்சத்துக்கள் அதிகம் உள்ளவர்கள் தர்பூசணியை அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்படி அதிகமாக சாப்பிட்டால் உடல் அதீத சோர்வடையும் மற்றும் கை கால் உடல் வீக்க பிரச்சனைகள் உண்டாகும். அடுத்ததாக ஆல்கஹால் அதிகமாக எடுத்துக்கொள்கிறவர்கள் தர்பூசணி பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது. குறிப்பாக மது அருந்தும் நாட்களில் தர்பூசணியை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அப்படி அதிகம் சாப்பிட்டால் அது கல்லீரல் வீக்கம் மற்றும் கல்லீரல் கொழுப்பு பிரச்சனைகளை உண்டாக்கும். அடுத்ததாக தர்பூசணியில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து இருக்கிறது. ஆனால் மீதி பத்து சதவீதத்தில் அதிக அளவிலான சர்க்கரையும் இருக்கிறது. தர்பூசணி பழத்தை அதிகமாக சாப்பிடும்போது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கும். அதனால் நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்கள் தர்பூசணியை மிக குறைவாக மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகமாக தர்பூசணி எடுத்துக்கொண்டால் நீர்ச்சத்து மட்டும் கிடைக்காது, அது வயிற்று உப்பசத்தையும் ஏற்படுத்தும். அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அதில் உள்ள கார்போஹைட்ரேட் உங்களுக்கு வயிற்றுவலி மற்றும் வயிற்றுப்போக்கையும் ஏற்படுத்தும். வாய்வு தொல்லையை ஏற்படுத்துவதோடு செரிமான ஆற்றலையும் குறைத்து அஜீரண கோளாறையும் ஏற்படுத்தும். தர்பூசணி பழத்தைப் போலவே அதன் விதையிலும் ஏராளமான பயன்கள் இருக்கிறது. அது ஆண்மையை அதிகரிக்கிறது, விந்தணுக்களின் உற்பத்திற்கு பெரிதும் உதவுகிறது. ஆனால் அதை சாப்பிடும் முறைதான் முக்கியம். விதையை லேசாக வறுத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிட வேண்டும். அப்படி இல்லாமல் காய்ந்த விதைகளையோ அல்லது பச்சையாகவோ அதிகம் சாப்பிட்டு விட்டால் டயேரியா போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.